என்ன மணி 7 ஆச்சு, என்னமோ இந்த தம்பி தூங்கிட்டு இருக்கானே. பாவம், நேத்தெல்லாம் வேலை செஞ்சால உடம்பு அலுப்புல தூங்குறான் போல இருக்கு. சரி தூங்கட்டும் தூங்கட்டும், எழுப்ப வேண்டாம், அப்புறமேட்டுக்கு எழுப்பிக்கலாம்.
எல்லார் வீட்லேயும் வாச கூட்டி எப்படி இருக்கு, நம்ம வீடுக்கு எந்த லட்சணத்துல இருக்கு? அவங்க ஆத்தா தான் ஊருக்கு போனா, இவ வீட்டில் தானே இருக்கா. இவளாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலாம், அதையும் செய்ய மாட்டேங்கிறாளே. இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பெரும் ரோதனையா இருக்கு. போறவ இவ்வளோ ஒரு வேலை கூட சொல்லி கொடுக்காம போயிருக்காளே அங்க போய் உக்காந்துக்கிட்டு.
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்ன பூ?
செருப்பு.
அப்பா
என்ன அப்பா சுப்பா போட்டுக்கிட்டு இருக்க? புள்ளையா லட்சணமா ஒரு வீட்டு வேலை பார்க்க முடியல, உனக்கெல்லாம் பாட்டு கேக்குது பாட்டு.
இப்பதான்ப்பா எந்திரிச்சேன்.
ஆமா, விடிஞ்சு 10 மணி ஆனோனே எந்திரி. ஏன் இவ்வளோ நேரமா எந்திரிச்ச? பொம்பளை பிள்ளைய லட்சணமா நேரமா எந்திரிக்க முடியாது உன்னால?
இல்லப்பா படிச்சேன்ப்பா.
படிச்சியா இல்லை போனை வச்சு தேய்ச்சியான்னு எனக்கு தெரியாதா? என்ன பார்த்தாலும் போனை நோண்டியே சலிக்கிறேன். சொன்னோடனே ஊழ வைக்க ஆரம்பிச்சிருவேன். காலங்காலத்துல ஊழ வச்சா விளங்குமா அந்த நாள்?
முதல்ல எல்லாம் அம்மா தான்ப்பா என்ன திட்டுவாங்க. ஆனா இப்ப நீங்க என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்கப்பா. என்ன உங்களுக்கு பிடிக்கலையாப்பா?
அடைச்சி வாய மூடு. வாசம் அந்த லட்சணத்துல கிடக்குது. ஒரு வாசம் தெளிச்சு கோலம் போட முடியல. ஆனா ஒரு வார்த்தை சொன்னா போதும் கண்ணுல தொறு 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 தொறுன்னு தண்ணியை திறந்து விட்டுருவேன். போய் முதல்ல வாசலை கூட்டி தொளிச்சு கோலத்தை போடு போ. பார்க்க பார்க்க எரிச்சலா தான் இருக்கு. மூஞ்சி அப்படி நாலு குத்து குத்தலான்னு போங்கிட்டு. புள்ளைய பெத்து வைக்க சொன்னா தொல்லைய பெத்து விட்டுருக்கா. ஒரு வேலை வெட்டி சொல்லி கொடுக்காம அவ பாட்டுக்கு போயிருக்கா. இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதை தான் பண்ணி தொலைகிறது? நமக்குன்னு அது சேர்ந்துருக்குது பாரு எப்படின்னு.
அப்பயே அம்மா சொன்னுச்சு, எல்லா வேலையும் கத்துக்கடி கத்துக்கடின்னு. இந்த அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். அதுக்கு சேர்த்து வச்சு இப்ப வாங்கி கட்டுற தினமும் இந்த அம்மா எப்பதான் வரும்னே தெரியலையே.
யாரு போய் வாசலை தொளிச்சு கோலம் போட்டியா என்ன?
போறேன்பா, போய்கிட்டு தானே இருக்கேன். தினமும் திட்டிக்கிட்டே இருக்காரு. எப்பம்மா வருவ?
இன்னைக்கு தான் கடுகு வாங்கி இந்த டப்பால கொட்டி வச்சேன். கடுகையே காணோம். வாங்கி வைக்கிறதுல எங்கிட்டு தான் போய் தொலையுதுன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் நோட்டை விட்டு எல்லாத்தையும் அள்ளி கொட்டிக்குவா போல இருக்குது. ஒரு பாத்திரம் பண்ண வைக்க முடியல, ஒரு மல்லிகை ஜாமான் வைக்க முடியல. சரியான திருட்டு கழுத வீட்டுக்கு மருமலை வந்திருக்குது. மகா. அம்மா கடுகு வேற இல்ல, கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். காசு கொடுங்கம்மா, நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன். நீ ஒன்றும் போவேணா, வீட்டோட இரு. உங்க அப்பா முதல்ல சொல்லிக்கிட்டே இருப்பாரு, பொம்பளை பிள்ளைய அடுத்த வீடு அனுப்பாத, அடுத்த வீடு அனுப்பாத, பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு. அவர் சொன்னப்ப நான் கூட தான் திட்டிக்கிட்டு கிடந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது அவர் சொல்றது தான் சரி. உன்னை வெளியே விட்டது தான் இவ்வளோத்துக்கும் காரணம். நீ வீட்டோடயே இரு, நானே போய் வாங்கிட்டு வரேன். இந்த காலத்துல எல்லாம் வெளியே நம்பி அனுப்ப முடிய மாட்டேங்குதே. கொஞ்சம் அசந்தா நமக்கே வேட்டு வச்சிருதுங்க.
ஐயோ, இனி கடுகை வாங்க அங்கே போகணும் கடைக்கு. வாங்கி வைக்கிறது வீட்டில் எப்படி இருக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. இனிமேலாம் சமையக்கட்டை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடணும். சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்கன்னு. அப்பா பாப்பா, இந்த மாமியார் வல்லு வல்லு வல்லுன்னு காலையில் எந்திரிச்சா பொழைச்சிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு ஒரு விடுவு காலம் வர மாட்டேங்குது. அப்பா போயிருச்சான்னு பார்ப்போம். அப்பாடா போயிருச்சு. மகா கிட்ட போய் சொல்லுவோம். இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இருக்கிறதே அம்மாவுக்கு பிடிக்கல போல இருக்கு. மகா, என்ன நீ சொல்லுங்க. மகா, ஒரு முக்கியமான விஷயம். ஏதோ நீ அம்மா சவால் விட்டாங்கல்ல, சந்தோஷால கால் பவுன் போட முடியுமான்னு. சந்தோஷ் கால் பவுன் ரெடி பண்ணிட்டானாமா தான் சொந்த உழைப்பால. அதனால அந்த பொண்ணு நேற்று நான் ராத்திரி ஃபோன் பண்ணி சொன்னான். நான் தான் நீ தூங்குற இப்போ சொல்ல முடியாது, நான் விடிஞ்சோடனே சொல்லிடுறேன்னு சொன்னேன். நீ என்ன சொல்றீங்க, நிஜமாவா? ஆமாம்மா, அந்த புள்ள பேர் கூட என்னமோ சொன்னுச்சே. பூமாரியா? இல்லை இல்லை இல்லை, உமாவா? அந்த பொண்ணு தான் நேற்று ராத்திரி ஃபோன் பண்ணி சொன்னுச்சு. எப்படியும் அந்த பையன் கூட தான் உனக்கு கல்யாணம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, அத்தை சொன்ன மாதிரியே அந்த பையன் சம்பாதிச்சிட்டான். இனி அத்தை எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ன பேசுறாங்கன்னு நானும் பார்க்கறேன். நீ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க, நீ நினைச்சு கூட பார்க்கல நான் இப்படிலாம் நடக்கும்னு. நானும் தான் மகா, உன் நல்ல மனசுக்கும் அந்த பையனோட நல்ல மனசுக்கும் எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
என்ன வெயில் சுல்லுன்னு அடிக்குது. மணி எத்தனை இருக்குன்னு தெரியலையே. பாட்டியம்மாவையும் காணோம். அப்பா உடம்புல என்ன வலி வலிக்குது. எங்க போனாங்க? பாட்டி பாட்டி.
என்னையா பேராண்டி, எந்திரிச்சிட்டியா?
ஆ எந்திரிச்சாச்சு பாட்டி. என்ன பாட்டி ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல இருக்கு, எழுப்பியிருக்கலாம்ல.
காலையில 6 மணிக்கு வந்து பார்த்தேன், நீ தூங்கிட்டு இருந்த சாமி. அதான் சரி நேத்தெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சியே அப்படின்னு சொல்லி தான் தூங்கட்டும்னு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கூட தூங்கு சாமி, அப்புறம் கூட எந்திரிப்ப.
இல்லை பாட்டி, நேற்றே வீட்டில் உள்ளவங்களாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் காலையில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தேன்.
அப்படியாப்பா, சரி சரி.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன்.
என்னப்பா ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்கல, அப்படியே கிளம்புறேன்ற?
இல்லை பாட்டி, வீட்டில் எல்லாரும் தேடுவாங்க.
சரி, கை கால் முகமாவது கழுவிட்டு போ சாமி.
போகிற வழியில தானே பம்பு செட்டு, அப்படியே நான் கழுவிட்டு போகிறேன்.
அப்படியாப்பா, சரி சரி
அப்புறம் பாட்டி, நான் எப்பயும் உங்களை நினச்சிக்கிட்டே தான் பாட்டி இருப்பேன். நான் அப்பப்போ இந்த சைடு வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு போகிறேன்.
சரி சாமி, நீ சொன்னதே எனக்கு சந்தோஷம். இந்த ஒரு நிமிஷம் இருப்பா, நான் தான் வந்துடுறேன்.
என்ன வேலை செஞ்சியா?
செஞ்சுட்டேன்.
ஒவ்வொரு வேலையும் சொல்லி சொல்லி செய்யக்கூடாது, தானா முன் வந்து செய்யணும். இது வேற யாரோ வீடு இல்லை, உன் வீடு. உக்கும் போட்டுக்கிட்டா இருக்க, கொட்டி போடுவேன் பார்த்துக்க.
இந்த சாமி, இதில் கால் பவுன் மோதிரம் இருக்கு. இது அந்த காலத்தில் என்னுடைய மோதிரம். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அதை அளவில் செஞ்சு அந்த பொண்ணுக்கு போட்டு விடு.
நன்றி பாட்டி. வேற ஒருத்தராக இருந்தால் இப்படி உதவி செய்வாங்களான்னு தெரியல, ஆனால் நீங்கள் என்னோட வாழ்க்கையே கொடுத்துருக்கீங்க பாட்டி.
இதில் என்னப்பா இருக்கு? பெத்த பிள்ளைங்க அனாதையாக விட்டுப்புட்டு அங்கே வெளிநாட்டில் இருக்குதுங்க. ஆனால் இங்கே நான் அதே இருந்தேன். நீ தான் சாமி எனக்காக வந்து இம்புட்டு தூரம் உதவி பண்ணியிருக்க. இங்கே வரவங்க எல்லாம் என்னை ஏமாற்றி காசு அது இதுன்னு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் நீ மட்டும்தான் என்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம செஞ்ச. அதனால தான் உனக்காக நான் இதை கொடுக்குறேன். நீ சந்தோஷமா இருப்ப. உனக்கு இனி எந்த குறையும் வராது. அந்த பொண்ணோட நல்லபடியாக வாழு. கல்யாணம் முடிஞ்சோனையும் இந்த பாட்டி வீட்டுக்கு விருந்துக்கு நீங்கள் வரணும்.
கண்டிப்பா பாட்டி, நாங்க வருவோம்.
இந்த பாட்டி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். இங்கே ஒரு உறவு இருக்குன்னு நீ நினச்சிக்கிட்டு போயா.
ம் சரிங்க பாட்டி, வரேன்.
ம் சரிங்க சாமி, போயிட்டு வாங்க.
அம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஏய் நில்லுடா.
அம்மா என்னம்மா?
என்ன நொன்னம்மா? இங்கே பாரு, நேற்று அந்த ஊதா மண்டை அந்த சரோசா வீட்டுக்கு வெளியே வாசக்கிட்ட நின்று நம்ம குடும்பத்தை எம்புட்டு அசிங்கப்படுத்தி இப்படி பேசிட்டு போறா. அதுக்கெல்லாம் காரணம் நீ தான்.
அம்மா அதான் பேசி முடிச்சாச்சு இல்லம்மா.
பேசி முடிக்கிறதா? இங்கே பாரு, அவளாம் ஒரு ஆளு, அவளாம் நம்ம வீட்டு வாசல்ல நின்று பேசுறானா அப்போ நம்ம குடும்பம் எந்த லட்சணத்துக்கு ஆகி போயிருக்குன்னு பாரு. ஆ
அம்மா அது
பாரு, காலேஜுக்கு போனியா, படிச்சியா, ஃப்ரெண்டுங்களோட ஊரை சுத்துனியா, தின்னியா, வீட்டுக்கு வந்தியான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு அவ கூட பேசுறது, அவ கூட ஊரை சுத்துறது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் இந்த தங்கத்தோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது வரும். இந்த கண்ணே மணியே கிளியே கனியேன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இவ எது பண்ணாலும் அப்படி ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்காத. நான் ஒன்றும் இழிச்சவை கிடையாது, தெரிஞ்சுக்க.
ம் சரிம்மா.
நீ எங்கே போகிற எங்கே வரேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அதை விட்டுப்புட்டு அவ கூட சுத்துன வச்சேன்னு வெளியே எவளாவது பேசி என் காதுக்கு வந்துச்சு அன்னைக்கு இருக்குது உனக்கு அடி, தெரிஞ்சுக்க. சின்ன வயசுல இருந்து அடிக்காமல் வளர்த்துட்டேன், இப்போ அடிக்க வச்சிடாதீங்க.
இல்லைம்மா, இனி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா.
பண்ணாத வரைக்கும் உனக்கு நல்லது, பண்ணுனீனா அப்புறம் யாருக்கு கெட்டதுன்னு நீயே பார்க்க வேண்டியது வரும்.
ஆ சரிம்மா.
அது மட்டும் இல்லை, உன்னை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு வச்சு நல்ல பணக்கார வசதியான பொண்ணாக பார்த்து இந்த வீட்டுக்கு மருமவளாக கூட்டிகிட்டு வரணும்னு இருக்கேன். நீ அதை விட்டுப்புட்டு அவளை மருமவளை இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்புறம் நீயும் இந்த வீட்டில் இருந்த பாடு கிடையாது.
அம்மா.
சும்மா அம்மா நொம்மான் இருக்காத, ஒழுங்கா போனமா வந்தமான்னு இரு, கிளம்பு.
ம் சரிம்மா.
நானே ரெண்டும் பசங்களை பெற்று வச்சிருக்கோம். மருமவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா, அதுவும் வசதியான மருமவளாக கூட்டிகிட்டு வந்தா பணம் பணத்தோடு சேர்ந்து நான் கோட்டீஸ்வரியா ஆகி இந்த ஊரே என் காலடிக்கு கொண்டு வரணுன்ட்டு இருக்கேன். ஆனால் என் பயலுக இவ்வளோ மாதிரி ஒரு ஆள் கூட எல்லாம் போய் சுற்றிக்கிட்டு இருக்கான். இவனுக்கெல்லாம் எங்கே தான் அறிவு போகுதுன்னு தெரியல.
ஆத்தி, இந்த அம்மா என்ன இப்படி பேசுறாங்க? நமக்கே இந்த நிலமைனா அங்க வித்யாவோட நிலைமை என்னன்னு தெரியலையே. சரி, காலேஜ் போறால, அங்க போய் பார்த்துக்கலாம். முதல்ல கிளம்புவோம்.
என்னங்க, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போன போட்டு வர சொல்லுங்க பொண்ணு பார்க்கறதுக்கு.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நான் சரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. 3 நாளையில் வேலை வெட்டி இல்லாத பையன் எப்படி கால் பவுன் போடுவான்? அதனால அந்த மாப்பிள்ளையை வந்து முறைப்படி வந்து பொண்ணு பார்க்க சொல்லுங்க. நம்மளே இந்த பேசி வச்சிருக்க நாளில் கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
இன்னும் 3 நாளே முடியல, முடியட்டும், அதுக்கப்புறம் மத்ததை பேசிக்கலாம். இப்போதைக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
தேவையில்லாத பேச்செல்லாம் இல்லை, தேவை உள்ள பேச்சு தான். அப்பா.
எம்மாடி, உங்க அம்மாவை பாரு. அந்த பையனால கால் பவுன்லாம் 3 நாளைக்குள்ள போட முடியாது. நான் பேசி வச்ச மாப்பிள்ளைய வர சொல்லி சொல்றா. என்னம்மா பண்றது?
என்னப்பா என்னப்பா சொல்றீங்க? பின்ன என்ன, அவனால 3 நாளையெல்லாம் கால் பவுன் இல்லை, ஒரு குண்டு மணி கூட அவனாலெல்லாம் போட முடியாது. அதனால உங்க அப்பா சொன்ன மாப்பிள்ளையே வர சொல்றேன். பொண்ணு பார்க்கறதுக்கு வருவாங்க. நல்லா பொண்ணாட்டம் அழகா அலங்காரம் பண்ணி நில்லு. அம்மா நீங்க இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் அவர் கால் பவுனை ரெடி பண்ணிட்டாரு. என்னது, கால் பவுன் ரெடி பண்ணிட்டானா? ஆமாம்மா, கால் பவுன் ரெடி பண்ணிட்டாரு. 3 நாள் கூட இன்னும் ஆகல, ஒரே நாள்ல அவன் கால் பவுன் ரெடி பண்றானா? எப்பாருடி, இதுலேருந்து தெரிய வேணாம், இதெல்லாம் சரியான ஏமாத்து வேலை. யாருக்கிட்டயோ கடனை உடனே வாங்கி இதை வாங்கி வச்சுக்கிட்டு இவன் நடிக்கிறானுங்கடி. நடிக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாதுமா. யாரும் உங்களை நம்பி கால் பவுனும் கடனுக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஆமா, இப்பெல்லாம் நான் சொல்றது உனக்கு காதுல ஏறாதே. அவங்க என்ன போய் சொன்னாலும் அதுதான் உன் காதுல ஏறும். என்னம்மா இப்படி பேசுறீங்க? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. அவர் உண்மையாக தான் சம்பாரிச்சிருக்காரு. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. எப்படி ஒருத்தனால ஒரே நாள்ல 15,000 ரூபாய் மதிப்புள்ள மோதிரத்தை வாங்க முடியும்?
இவரு வாங்காமையா சொல்றாங்க? வாங்கினதுனால தானே சொல்றாங்க.
எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவங்க அத்தையோ இல்லை அங்கே இருக்கிறவங்க யார்கிட்டயோ கடனை வாங்கியிருக்கான், அவ்வளோதான். அவ்வளோதானம்மா. நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்க வருவாங்க. வந்தோடனே அவங்க கிட்டே நீங்கள் கேட்டுக்கோங்க. என்ன மகா எதிர்த்து பேசுறியா? இல்லைம்மா, இப்போ கூட சொல்கிறேன், நீங்களா பேசுங்கம்மான்னு தான் சொல்கிறேன். பார்த்தீங்களா உங்கள் பிள்ளை எப்படி பேசிட்டு போறான்னு? ஒரு பெத்த தாயின்னு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் போச்சு.
பெத்த தாயி பெத்த தாயின்னு சொல்லக்கூடாது. நம்ம பண்ற விஷயத்தினால பிள்ளைங்க தன்னைப்பால மரியாதை கொடுப்பாங்க. சரியா?
இதுக்குன்னு அவன் இஷ்டத்துக்கு அவன் என்ன இதுன்னு கூட தெரியாமல் அவனை கட்டி வச்சுப்புட்டு பின்னாடி பிள்ளைய கஷ்டப்பட சொல்கிறீங்களா? பின்னாடி நீங்களும் நான் தான் கண்ணீர் சிந்திக்கிட்டு கிடக்கணும்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான்.
காலத்துல எல்லாம் நம்பிக்கையை வச்சு நாக்கு கூட வலிக்க முடியாது. 10 ரூபா இல்லைன்னா ஒருத்தன் டீ கூட கொடுக்க மாட்டான். 10 ரூபா இல்லைன்னா ஒரு பன்னு கூட வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி 15,000 ரூபா ஒரே நாளை சம்பாரிச்சிருப்பான்? இது ஏதோ இடிக்குது, இது ஒன்றும் சரியில்லை. எங்கிட்டாவது இவன் திருடி இருப்பான், இல்லையா எவன்கிட்டயே கையில் காலில் விழுந்தாவது இந்த காசை வாங்கியிருப்பான். இல்லைன்னா இவன் வாங்குற ஆள் கிடையாது. முதல்ல இது என்னன்னு பார்க்கணும்.
உமா, பூமாரி.
அண்ணே அண்ணே, எங்கண்ணே போயிட்ட?
இல்லாம எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாயிருச்சு தெரியுமா? சொல்லாம கொள்ளாம எங்கிட்ட போவாதண்ணே.
எங்களுக்கு உன்னை விட்டா யாருனே இருக்கா? நீ இல்லாம எனக்கு ராத்திரில தூக்கமே வரலண்ணே.
சரிடா சரிடா, நான் தான் வந்துட்டேன்ல, எல்லாரும் இருக்காங்க, எல்லாத்தையும் நம்பி தானே விட்டுட்டு போனேன். அதுக்கு போய் அழலாமா ரெண்டு பேரும்?
சந்தோஷ் வந்துட்டியா?
ஆ வந்தாச்சு மச்சான்.
என்னப்பா போன்ல என்னென்னமோ சொன்னீங்க, என்னப்பா நீ சொன்னதுல உண்மையா?
ஆமா அத்தை, உண்மைதான்.
நினைச்ச சாமி, நல்லதே நினைக்கிறியே, கடவுள் உனக்கு மட்டும் ஏன் அடுத்தடுத்து கஷ்டத்தை கொடுக்குறான்னு நினைச்சேன். காலையில் அந்த ஆள் வேலை வேணாம்னு சொன்னோன்னே அந்த ஆளை பிடிச்சி நாங்களாம் கரிச்சு கொட்டிக்கிட்டு கிடந்தோம். நீ உனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு சொன்னோன்னே எங்களுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அந்த ஆள் மட்டும் உனக்கு வேலை தந்திருந்தா இப்போ இந்த மோதிரமும் கிடைச்சிருக்காது. அந்த ஆள் நமக்கு கெட்டது செஞ்சாலும் கெட்டதுலேயும் ஒரு நல்லது மாதிரி உனக்கு நல்லது நடந்துருச்சு போ.
ஆமா சந்தோஷ், நீ கூட புலம்பிக்கிட்டே இருந்த 3 நாள்ல எப்படா கால் பவுன் ரெடி பண்ண போறேன் ரெடி பண்ண போறேன், ஒரு நாள்ல யார் 5000 ரூபாய் சம்பளம் தருவான்னு. ஆனா அந்த கடவுள் பாரு, அந்த பாட்டி ரூபத்துல வந்து உனக்கு நல்லது பண்ணிருக்கு.
ஆமாய்யா, நான் கூட நினைச்சே பார்க்கல.
அண்ணே, கையெல்லாம் என்னண்ணே ரத்த ரத்த காயமா இருக்கு?
ஆமா, என்னண்ணே கையெல்லாம் எப்படி இருக்கு?
நான் என்னம்மா ஆபீஸ் உத்தியோகத்துக்கா போனேன்? போனது நெல் வயல்ல அறுக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது கையெல்லாம் அப்படித்தானே இருக்கும்.
இருக்குன்னு இப்படியே இருக்கு. கை செப்டிக் ஆனா என்ன ஆகுறது? ஒரு மஞ்சள் பத்தாவது போட்டிருக்கலாம்ல.
இதெல்லாம் என்னம்மா சாதாரண விஷயம். அதை அப்படியே விட்டா காப்பு காய்ச்ச மாதிரி ஆயிடும். அது ஒன்றும் இல்லை.
ஏனே இப்படி பண்ற? இதுக்கு தான் நான் வாரேன்னு சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லாம விட்டுட்டு போன.
அண்ணனுக்கு ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை.
நீ சும்மா சொல்லாத, இரு நான் போய் மஞ்சள் எடுத்துட்டு வரேன்.
நீ உட்காருண்ணே, முதல்ல உட்காரு.
முதல்ல சாப்பிட்டியா சந்தோஷ்?
ஆ வர வழியிலே சாப்பிட்டுட்டு தயா வந்தேன்.
மஞ்சள்ல தேங்காய் எண்ணெய் ஊத்தி கலந்து எடுத்துட்டு வந்தேன். இது போட்டா உனக்கு நல்லாயிரும்னே.
சரி சரிடா, ஒன்றும் இல்லைன்னு சொன்னா கேட்கவும் மாட்டீங்க.
சரி இரு, பத்து போட்டு விடுறேன்.
ம் சரிடா, அண்ணனுக்கு ஒன்றும் இல்லைடா.
இந்த பிள்ளைங்களை இப்படி பார்க்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இதே போல எப்பயும் சந்தோஷமா இருக்கட்டும்.